ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் ரொம்ப நல்ல ஒரு விஷயமான கணபதி மாலா மந்திரத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த கணபதினாலே எல்லாருக்கும் ரொம்ப பேருக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வமாக இருக்கும் இல்லையா? எனக்கும் பிள்ளையார ரொம்ப பிடிக்கும் பிடிக்குங்க. அவருடைய அழகான தொந்தி, அந்த துதிக்கை, யானை முகம், கருணையே வடிவான அவருடைய கண்கள் எல்லாமே பிடிக்கும் இல்லையா? அவருடைய தொந்தியில்தான் இந்த உலக அன உலகங்கள் அனைத்தையுமே அவர் அடக்கி ஆள்வதாக புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட கணபதி எப்பொழுதுமே கருணை வடிவாக தன்னுடைய பக்தர்களின் மீது அதிகமாக கோபங்களை காண்பிக்காமல் அன்பை வாரி வழங்கி அருளை வழங்கும் அற்புதமான சக்தி வாய்ந்த கருணை மிகு தெய்வம் இந்த விநாயக பெருமான் இல்லையா? இந்த பிள்ளையார் அது மட்டும் அல்லாமல் முழு முதற் கடவுளாக போற்றப்படுபவர் அல்லவா? எந்த கோவில்களில் வளர்க்கின்ற யாகங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் செய்கிற திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, முதல்ல விநாயக பெருமானை அழைத்து அவருக்கு பூஜை செய்த பிறகுதான் மற்ற தெய்வங்களை அழைத்து பூஜை செய்வார்கள். இப்படி வந்து முதன் முதன் தெய்வமாக, மரியாதைக்குரிய தெய்வமாக போற்றப்படுகின்ற இந்த விநாயக பெருமான் மீது போற்றப்படும் மந்திரம் அற்புதமான மந்திரம் கணபதி மாலா மந்திரம். சரி, இந்த மந்திரம் எதற்காக சொல்லணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மந்திரத்திலேயே இருக்குங்க எதற்காக அப்படிங்கிறது மந்திரத்திலேயே வரும். சர்வ புருஷ வசங்கர என்று சொல்லப்படுகிறது. வச எல்லா வித புருஷர்கள் என்று சொன்னால் எல்லா மக்கள், எல்லா மக்களும் வசியமாக வேண்டும். துஷ்ட மிருகங்கள், நம் நம்மை தாக்க வருகின்ற துஷ்ட மிருகங்கள் வந்து வசியமாகி நம்மை பார்த்தவுடன் அப்படியே அடங்கி போயிடணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு சில சமயங்கள நாயே இருக்கட்டும் பாருங்க, நம்ம அர்த்தராத்திரில நடந்து வரும்போது நாயினால் கடிபட்டு நிறைய பேர் பிரச்சனைகளுக்கு ஆளா ஆளாகிறார்கள் அல்லவா? அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த மந்திரம் நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். சர்வ தோஷா, நிறைய தோஷங்களால தான் நம்முடைய நமக்கு வந்து எல்லா விதமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அந்த தோஷங்கள் பந்தய பந்தய என்று கூறப்படுகிறது. அப்படின்னா என்னன்னா, அந்த தோஷங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு அடக்கப்பட்டு இறைவனுடைய இறைவன் விநாயகப் பெருமானுடைய அருளால் அடக்கி ஆளப்பட்டு நமக்கு விநாயகப் பெருமான் நன்மைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வியாதி, எல்லா விதமான வியாதியும் போகணும். சர்வ விஷானி, நம்ம நம்முடைய உடலில் இருக்கின்ற விஷம் எல்லாம் வந்து சம்ஹாரமாக வேண்டும் என்று வருங்க இந்த மந்திரத்துல. நாம் வந்து உண்ணும் வந்து உணவிலேயே காய்கறியிலேயே பல நச்சுத்தன்மை மிகுந்த மருந்துகள் போடப்படுகிறது அல்லவா? அது எல்லாம் நஞ்சாக நம்முடைய உடலில் தங்கி கேன்சர் வரைக்கும் நமக்கு கொண்டு போய் விட்டுருது. அப்படியெல்லாம் இல்லாம அந்த விஷம் எல்லாமே சம்ஹாரமாக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சர்வ தாரித்ரியம், எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் சரி அது நீர அது வந்து நீங்க வேண்டும். சர்வ விக்னான் சிந்தி சிந்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி அது அப்படின்னா என்னன்னா, விக்னங்கள்னா கஷ்டங்கள், எல்லா விதமான கஷ்டங்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு ஆயுதங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும். சர்வ சத்ரும், சத்ரு அப்படின்னா பகைவன் அப்படின்னு பொருள். நமக்கு வந்து பகைவர் எப்பேற்பட்ட பகைவனாக இருந்தாலும் சரி அவர்களால் வரு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆக வேண்டும். அவ்வளோதாங்க. இதுவரைக்கும் நம்ம வந்து இந்த மந்திரம் எதற்காக எதற்காக எல்லாம் சொல்ல வேண்டும், சொன்னால் எப்பேற்பட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ வந்து மந்திரத்தை நம்ம சொல்ல இருக்கிறோம். முதல்ல எப்பேற்பட்ட ஒரு மகா சக்தி வாய்ந்த மந்திரமாக இருந்தாலும் சரி முதலில் தியான ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும்ங்க. பலர் வந்து இந்த கணபதி மாலா மந்திரத்தை வெளியீடு செஞ்சிருக்காங்க யூடியூப்ல. ஆனா அவர்கள் வந்து முதல்ல தியான ஸ்லோகம் சொல்லாம நேரடியாக மாலா மந்திரத்தை சொல்கிறார்கள். அப்படி சொல்வதை விட தியான ஸ்லோகம் சொல்லிட்டு தான் சொல்லணும். ஏன் இந்த தியான ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னா, நாம வந்து இப்பேற்பட்ட வரங்களை எல்லாம் கேட்க இருக்கிறோம். நான் இப்போ நான் முன்னால சொன்னேன் இல்லையா, அப்படிப்பட்ட வரங்களை எல்லாம் நாம் கேட்கும் பொழுது அதற்கு முன்னால அந்த விநாயகர் பெருமானை நல்லா வந்து அழகா அவருடைய திரு உருவத்தை வந்து வர்ணித்து அழகா ஒரு பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த வரங்களை எல்லாம் கேட்டா நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ வந்து நாம வந்து உதவி கேட்டே ஒரு வீட்டுக்கு ஒருத்தரை பார்த்து பார்க்க செல்லும் பொழுது சும்மா இருக்காது நம்முடைய வாய். பரவாயில்லையே, நீங்க நல்லா இருக்கீங்களே, பார்க்க அழகா இருக்கீங்களே, உங்களோட உங்களுக்கு இருந்து என்ன இருந்தாலும் நீங்க என்ன உடை உடுத்தினாலும் உங்களுக்கு வந்து லட்சணமாக தான் இருக்கும். இது போன்ற வார்த்தைகள் நம்ம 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 நம்மை அறியாமலே நமக்கு வந்து வெளிவரும் அல்லவா? இப்படி வந்து அவங்களை கொஞ்சம் ஐஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்களுக்கு நமக்கு என்ன வேணுமோ அவங்ககிட்ட நம்ம கேட்கும் பொழுது அவங்க சிரிச்சுட்டே செய்வாங்க இல்லையா? அது மாதிரி வந்து இறைவனிடமும் நாம் வந்து முதல்ல தியான மந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வர்ணனையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா விதமான சக்தி வாய்ந்த மந்திரங்களையும் சொல்ல வேண்டும். அடியனுக்கு தெரிந்த வரையில் விளக்கத்தை நான் இப்பொழுது சொல்லிவிட்டேன். இப்போ வந்து கணபதி மாலா மந்திரம் முதல்ல தியானம் வரும், அப்போ அதுக்கப்புறம் மாலா மந்திரம் வருங்க. அடியேன்னு சொல்ல சொல்ல உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்து இந்த மந்திரம் வந்து அப்படியே எழுத்து வரும். அதை பார்த்து நீங்கள் வந்து புஸ்தகத்தில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அடியனுடைய உச்சரிப்பை கொஞ்சம் கூட பிசகாமல் கரெக்டாக சொல்லி கற்றுக்கிட்டு அந்த உச்சரிப்பை கரெக்டாக மிகவும் வந்து ரொம்ப சரியாக சொல்லணும். நீங்கள் உச்சரிப்பை மாற்றும் பொழுது அர்த்தமும் மாறிடும். ஆகவே வந்து தொடர்ந்து தினமும் இந்த பதிவை கேட்டு உச்சரிப்பை சரியாக சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மகா கணபதி தியானம். பீஜாபூரகதேக்ஷு கார்முகருஜா சக்ராப்ஜ பாசோத்பல व्रीहयक्रश्व விஷான ரத்னகலச प्रोत्यत्कराम्बोरुहः ध्येयो வல்லபயா சபத்மகரயா श्लिष्टोज्ज्वलद्भूषया விச்சோத்பத்தி விபத்தி சம்ஸ்திதிகரோ விக்னேஷ இஷ்டார்த்ததஹ. இது வந்து கணபதி தியானம். இப்பொழுது வந்து ஸ்ரீ கணேச மாலா மந்திரம். ஓம் நமோ மகாகணபதயே மகாவீராய தசபுஜாய மதனகால விநாசன மிருத்யும் ஹனஹன யம யம மதமத காலம் சம்ஹர சம்ஹர சர்வகிரகான் சூர்ணய சூர்ணய நாகான் மூட்டய மூட்டய ருத்ரரூப திரிபுவனேஸ்வர சர்வதோ முக ஹூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் நமோ கணபதயே ஸ்வேதார்க்க கணபதயே ஸ்வேதார்க்க மூல நிவாசாய வாசுதேவ பிரியாய தக்ஷ பிரஜாபதி ரக்ஷகாய சூரியவரதாய குமாரகுரவே பிரம்மாதி சுராசுர வந்திதாய சர்ப்பபூஷணாய சசாங்கசேகராய சர்வமாலாலங்கிருத தேகாய தர்மத்வஜாய தர்மவாகனாய திராஹி திராஹி தேஹி தேஹி அவதர அவதர கம் கணபதயே வக்ரதுண்ட கணபதயே வரவரத சர்வபுருஷ வச்சங்கர சர்வதுஷ்ட மிருக வசங்கர சர்வஸ்வ வசங்கர வசீகுரு வசீகுரு சர்வதோஷான் பந்தய பந்தய சர்வ வியாதி நிக்ருந்தய நிக்ருந்தய சர்வ விஷாணி சம்ஹர சம்ஹர சர்வதாரித்ரயம் மோச்சய மோச்சய சர்வ விக்னான் சிந்தி சிந்தி சர்வ வஜ்ராணி ஸ்போடய ஸ்போடய சர்வ சத்ருன் உச்சாடய உச்சாடய சர்வ சித்திம் குரு குரு சர்வ காரியாணி சாதய சாதய காம் கீம் கூம் கைம் கௌம் கம் கணபதயே ஹூம் ஃபட் ஸ்வாஹா. கணபதி மாலா மந்திரத்தை தினமும் சொல்லி இப்பேற்பட்ட எல்லா வரங்களையும் அருளச் செய்து அருளப் பெற்று எல்லா விதமான சுகங்களையும் அனுபவித்து நீங்கள் வளமுடன் வாழ இறைவன் கணபதியாரை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். இது போன்ற பல மந்திரங்களை ஸ்லோகங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள அடியனுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.